முத்து,மீனா தான் ஜெயிச்ச சந்தோஷத்துல இருந்துட்டு இருக்காங்க. அந்த 1,00,000 ரூபாய் பணத்தையும் அண்ணாமலைட்டே கொடுத்தலாம்னு நினைச்சிட்டு அவர்கிட்ட அதை சொல்றாங்க. ஆனா அவர் வந்துட்டு எனக்கு இதுவே சந்தோஷம் தான்ப்பா, மாடியில ரூம் கட்டணும்னு சொன்னீங்கல்ல, அதுக்காக இந்த பணத்தை வச்சுக்கோங்கன்னு சொல்லிடுறாரு. இதனால முத்து,மீனா ஒரு பக்கம் ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கான வேலையை ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. அடுத்த நாள் எப்போதும் போலயே இங்க முத்து வந்து தன்னுடைய சவாரிக்காக ரெடி ஆயிட்டு இருக்காங்க. வெளியில போற முத்து 4-5 பேர் வீட்டுக்கு வரதை கவனிக்கிறாங்க. யார் இவங்கெல்லாம், எதுக்காக இங்க வராங்கன்னு தெரியாம தன்னுடைய கார் பக்கத்துல போய் நிக்கிற முத்துக்கிட்டேயே வந்து அவங்க பேசுறாங்க. நீங்க தானே முத்து அப்படின்னு சொல்லி இங்க முத்துக்கிட்ட கேட்க, ஆமா சார், நீங்க யாரு அப்படின்னு சொல்லி எங்க முத்துவும் கேட்க, அதுக்கு வந்திருக்கவங்களும் கொஞ்சம் உள்ள வந்து பேசலாமா, உங்க ஒய்ஃப் கிட்டையும் பேச வேண்டியது இருக்குன்னு சொல்றாங்க. யார் இவங்க, இவங்க திடீர்னு வந்து நம்ம கிட்ட பேசுற அளவுக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. வாங்க சார் அப்படின்னு சொல்லி உள்ளேயே கூட்டிட்டு போறாங்க. நம்ம வீட்டுக்குள்ள இவங்க நம்மளை கூட்டிட்டு போறாங்களே நினைச்சிட்டு முத்துவும் பின்னாடியே வராங்க. அங்க நிக்கிற விஜயாவுக்கு யார் இவங்க, எதுக்காக வராங்கன்னு தெரியாம பாத்துக்கிட்டு இருக்காங்க. உள்ள வாங்க சார்னு முத்துவே கூட்டிட்டு வராங்க. யார் இவங்களான்னு சொல்லி அண்ணாமலை கேட்க, எனக்கு யாருன்னு தெரியலப்பா, என்னையும் மீனாவையும் பாக்குறதுக்காக வந்திருக்காங்கன்னு சொன்ன உடனேயே இங்க மனோஜ், ரோஹிணி, பிறகு ஸ்ருதி, ரவினி எல்லாருமே வந்து நிக்கிறாங்க. நீங்க எல்லாரும் ஒரே ஃபேமிலி சேர்ந்தவங்க தானா அப்படின்னு சொல்ல, ஆமா சார்னு எங்க ரவியும் சொல்றாங்க. ரவிக்கும் இங்க ஸ்ருதிக்கும் யாருன்னு நல்லாவே தெரியுது. ஏன்னா ஏற்கனவே இந்த ஃபார்ம் வாங்க போன இடத்துல அவங்க நல்லாவே பார்த்திருக்காங்க. அப்பதான் வந்திருக்கவங்க சொல்றாங்க, நான் யாருன்னு உங்களுக்கு தெரியாது, அதனால நானே சொல்லிடுறேன்னு முத்துட்ட சொல்றாங்க. முத்துவும் என்ன ஏதுன்னு பாத்துக்கிட்டு இருக்கப்போ முத்துக்கிட்ட சொல்றாங்க, இந்த அதாவது நீங்க ஜெயிக்கிறதுக்கு காரணமா இருந்த ஒரு போட்டி நடந்ததுல அந்த போட்டியை நான் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதே நான் தான், எங்களோட சார்பில் தான் அந்த போட்டி நடந்ததுன்னு சொல்ல, ஆமா முத்து அப்படின்னு எங்க ரவியே சொல்றாங்க. இவங்க தான் இதை பண்ணாங்க அப்படின்னு சொன்ன உடனே, அப்படியா சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி சார், உங்களால நாங்க இப்போ ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்ல, எங்களால நீங்க ஜெயிக்கல, நீங்க உண்மையா இருந்ததுனால ஜெயிச்சிருக்கீங்க, அதை அப்படி சொல்லணும்னு சொல்றாங்க. இங்க முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்ப சந்தோஷமாயிடுது. அண்ணாமலையும் வந்துட்டு வந்திருக்கவங்க கிட்ட நல்ல விதமா பேசிக்கிட்டு இருக்க, இங்க மனோஜ் ரோஹிணி நிக்கிறதையும் பாக்குறாங்க. 3 பேரும் ஒரே குடும்பத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் 3 பேரும் ஒவ்வொரு மாதிரி இருக்கீங்க. எங்க அந்த பையனும் அந்த பொண்ணும், அதாவது இங்க ஸ்ருதியையும் ரவியையும் பார்த்து சொல்றாங்க, பரவாயில்ல, அவங்களுமே வந்துட்டு ஒரு நல்ல கப்புள்ஸ் தான், 3 பேருக்கும் ஒரு ஒரு தனிப்பட்ட திறமைகள் இருக்கத்தான் செய்து, இதை நாங்க அந்த மேடையில பார்க்கத்தான் செஞ்சோம். உங்களை மாதிரி பல பேர் அங்க கலந்துகிட்டாங்க, ஆனா அதுல சிறந்த ஜோடியா நீங்க தான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கீங்கல்ல, உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் ஒன்று நாங்களே கொடுக்க போறோம். இந்த போட்டியை நாங்களே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணினாலும் இப்போ நீங்க பண்ணின இந்த ப்ரோக்ராம் மூலமா நீங்க நிறைய இடங்களை பாப்புலர் ஆயிட்டீங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்த போட்டியால எங்களுக்கு நிறையவே லாபம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் சொல்றீங்கன்னு சொல்ல, ஆமா, இது சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரல் ஆனதுனால இப்போ எங்களுக்கு நாங்க இந்த போட்டி அனௌன்ஸ் பண்ணினதை விட இப்போ அதிக அளவில் லாபமும், இப்போ இதே போல நிறைய வந்துட்டு அனௌன்ஸ்மெண்ட் பண்ண சொல்லி எங்களுக்கு நிறைய பேர் வற்புறுத்தியும் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இது எல்லாமே உங்களால தான். ஏன்னா சில பேர் போட்டி நடக்குதுன்னா அங்க தான் வந்து எப்படி இருக்கணும் எப்படி இருக்கக்கூடாதுன்றதுக்கு உதாரணமா நிறைய பேர் வருவாங்க. சில பேர் நம்ம நடிச்சாகணும், அதாவது நம்ம ஒற்றுமையா இருக்க மாதிரி நடிச்சாலாவது அந்த பணம் நம்ம கைக்கு கிடைக்கும்னு நினைச்சு வருவாங்க. ஆனா யதார்த்தமா இந்த போட்டியில கலந்துகிட்டு உங்களோட யதார்த்தமான ஒரு கேரக்டர் நீங்க காட்டினதுனாலதான் இப்போ நீங்க அதுல ஜெயிச்சு முன்னுக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்ல, இங்க முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அங்க நிக்கிற ரோஹிணி மனோஜையும் பார்த்தவங்க, உங்களுடைய குறும்படத்தை நானும் பார்த்தேன், அந்த படத்தை பார்த்ததுக்கு பிறகு உங்களை பத்தி நான் என்ன கமெண்ட்ஸ் கொடுக்கறதுன்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி எங்க மனோஜை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. இப்போ இதை தேடி வந்து எங்களை அவமானப்படுத்தணுங்கிறதுக்காக தான் வந்தாங்களான்ற மாதிரி இங்க ரோஹிணியை பார்த்துட்டு இருக்கேன். முத்துவுக்கும் மீனாவுக்கும் ரொம்ப பேர் ஆனந்தமா இருக்கு. உடனே வந்திருக்கவங்க சொல்றாங்க, இல்ல நாங்க வந்ததுக்கான காரணம் என்னன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்கல்ல, அதுக்கான காரணத்தை நானே சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு அப்பதான் சொல்றாரு, எங்க முத்து மீனா இந்த போட்டியில கலந்துகிட்டதுக்கு பிறகு நிறைய நல்ல கமெண்ட்ஸும் வந்தது, பேட் கமெண்ட்ஸும் வந்தது. அதாவது இவங்க ஒரு ஏழ்மையை காரணம் காட்டி இவங்களை ஜெயிக்க வச்சிருக்காங்க, அதுதான் நடந்திருக்கணும், இல்ல இவங்க இப்படிப்பட்ட ஆட்களை அவங்களே கூட்டிட்டு வந்து அவங்களுடைய சேனல் டிஆர்பிக்காக அவங்களே அதை பண்ணிருக்கலாம் அப்படின்னு பல பேர் சொல்லிக்கிட்டாங்க. அது அப்படி இல்லைன்னு நிரூபிக்கிறதுக்காக தான் நாங்க இப்ப உங்களை தேடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. எங்களுக்கு உங்க மேல நிறையவே நம்பிக்கை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்துட்டு மனோஜ் ரோஹிணி ரெண்டு பேருமே பாக்குறாங்க. ஏன்னா எங்க மக்கள் சொன்னதுக்கு பிறகு நாங்களும் இதை மக்களுக்கு நிரூபிக்க கூடாம இருக்கக்கூடாதுல்ல, அதுக்காக தான் நாங்க ஒரு முயற்சி எடுத்தோம்னு சொல்ல, இதை கேட்ட எங்க முத்துவும் மீனாவும் ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சார்னு சொல்லி கேட்க, உங்களை பத்தி 4 இடங்கள் நல்ல விதமா விசாரிச்சு போக தான் தெரியுது, நீங்க அங்க உங்களுடைய உண்மையான முகத்தை காட்டினதை காட்டிலும் நிஜத்துல நீங்க வேற மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப அதிர்ச்சி ஆகுறாங்க. விஜயா சொல்றாங்க, ஆமா இப்ப நீங்க சொன்னீங்கல்ல அதுதான் உண்மை, இவன் அதிகமா குடிப்பான், வீட்டுல பிரச்சனை பண்ணுவான், எங்க மீனாவுக்கும் இவங்களுக்கும் இடையில நிறைய பிரச்சனை வரும், ரெண்டு பேரும் தனித்தனியா பிரிஞ்சு கூட இருந்திருக்காங்க, அந்த அளவுக்கு இவன் மோசம் பண்ணுவான் சார், அங்க சும்மா நடிச்சிருக்காங்க உங்க முன்னாடி, அதுதான் உண்மைன்னு எங்க விஜயா சொல்ல, எங்க அண்ணாமலை விஜயா பார்த்து கொஞ்சம் அமைதியா இருக்கியா, பேசுறாங்கல்ல அவங்கள பேச விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்க வந்திருக்கவரும் சொல்றாங்க, நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான், மேடையிலையும் எங்க முத்துவும் மீனாவும் அதே உண்மைதான் சொன்னாங்க, இதுல நீங்க சொல்றது புதுசா ஒண்ணு இல்லையேன்னு சொன்ன உடனே விஜயாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியாகுது. அங்க என்ன நடந்ததுன்னு விஜயாவுக்கும் தெரியல. இப்போ இது எல்லாத்தையுமே சொல்லிதான் இருக்காங்களா அப்படின்ற மாதிரி ஆச்சரியத்தோட பாக்குறாங்க. இங்க உடனே முத்துவையும் மீனாவையும் பார்த்திருக்க அந்த போட்டி அனௌன்ஸ்மெண்ட் பண்ண வந்தவர் இப்போ முத்து மீனா கிட்ட சொல்றாரு, உங்களை பத்தி விசாரிச்ச வரைக்கும் நடந்தது எல்லாமே உண்மை, நீங்க உண்மையா தான் இருந்திருக்கீங்க, உண்மையா தான் பேசியிருக்கீங்க, உண்மையா மட்டுமே தான் எங்கள்கிட்ட நடந்திருக்கீங்க, இதை மக்களுக்கு நாங்க தெரியப்படுத்தணுங்கிறதுக்காக தான் உங்களை பத்தி விசாரிச்சு அதை வீடியோ எடுத்திருக்கோம், அதையே இப்ப நெட்ல தான் விட போறோம். அது மட்டும் இல்லாம இங்க மனோஜ் ரோகிணிக்கு சப்போர்ட்டா சில பேர் பேசினாங்க இல்லையா, அவங்களுக்கும் புரிய வைக்கிறதுக்காக எங்க சேனல் தப்பு பண்ணலன்றதையும் புரிய வைக்கணுங்கிறதுக்காக அவங்கள பத்தி விசாரிச்ச பொழுது அவங்கள பத்தின உண்மைகளும் எங்களுக்கு தெரிய வந்தது. அதை பத்தியும் நாங்க இப்போ சொல்ல தான் வந்திருக்கோம்னு சொல்றாங்க. என்னம்மா என்ன இப்படி பாக்குறீங்க, நான் ஓனா பியூட்டி பார்லர் வச்சிருக்கேன்னு அந்த ஸ்டேஜ்ல எல்லாம் முன்னாடி சொன்னீங்களே, என்ன தைரியத்துல சொன்னீங்க? ஆனா நீங்க ஓனா பியூட்டி பார்லர் வச்சிடல, நீங்க சம்பளத்துக்கு வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, இதை நீங்க சொல்லிருக்கலாமே அப்படின்னு எங்க ரோஹிணியை பார்த்து சொல்றாங்க. ரோஹிணி இதை கேட்டு அதிர்ச்சியாகிறது மட்டும் இல்லாம விஜயா பாக்குறாங்க. என்னம்மா ரோஹிணி நீ வந்து ஓனா தான் வச்சிருக்க, இவங்க இப்படி சொல்றாங்களே அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன மேடம் நீங்க சப்போர்ட் பண்றதெல்லாம் சரிதான், அது நீங்க அந்த இடத்துல அங்க வந்து சப்போர்ட் பண்ணிருந்தா சரி ஓகே, ஆனா வீட்லயும் எதுக்கு நான் வந்ததுக்கு அப்புறம் நடிக்கணும், இங்கே யாருமே பரிசு கொடுக்க போறதில்ல, அதனால உங்க நடிப்பை நீங்க இதோட நிறுத்திக்கோங்கன்னு விஜயாவை பார்த்து சொல்றாங்க. இங்க மொத்த பேருக்கும் ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அது மட்டும் இல்லாம எங்க மனோஜை பத்தி விசாரிச்ச வகையிலையும் அவர் ஓன் பிசினஸ் ரன் பண்ணாலும் இது வரைக்கும் ஒரு நல்ல விதத்துல கொண்டு போகலன்றது தெரியுது. முன்னாடி இருந்ததை விட இப்போ அதிக அளவு நட்டத்துக்கு தான் போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயமும் நல்லாவே தெரிய வருது. மாசம் 1 lakh மேலேயே வந்துட்டு சம்பாதிப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த அளவுக்கு கூட இவருக்கு வருமானம் வரலன்றதும் தெரிய வந்திருக்கு. இப்படி ஏகப்பட்ட பொய், ஒரு பொய் ரெண்டு பொய் இல்ல, அந்த குறும்படத்தை நாங்க போட்டு காட்டினதை விட அதிக பொய்களை இவங்க ரெண்டு பேருமே சொல்லியிருக்காங்க. இப்போ உண்மையா இருக்கிறது முத்து மீனாவும் அதே நேரம் பொய் சொல்லி அந்த போட்டியில ஜெயிச்சே ஆகணும்னு மற்றவங்களுக்கு இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கு உதாரணமா இருந்த மனோஜ் ரோஹிணி பத்தின விஷயங்களுமே எங்களுக்கு தெரிய வந்திருக்கு. இது விசாரிக்க போகும்பொழுது அதை நாங்கள் வீடியோவாகவும் எடுத்திருக்கோம். இப்போ நாங்கள் எங்களுக்கு வந்த அந்த கமெண்ட்ஸுக்கு பதில் சொல்ற வகையில இந்த வீடியோவை போடலாமா வேணாமா, உங்களுடைய அனுமதி வேணும், அதுக்காக தான் வந்தோம்னு சொல்லி கேட்குறாங்க. இதை கேட்ட முத்து மீனா, இல்லை சார் நாங்கள் எப்படி சார் இதை பற்றி அப்படின்ற மாதிரி சொல்ல, அது மட்டும் இல்லாமல் பேசுகிறவங்க ஆளாளுக்கு ஏதாவது பேசிக்கிட்டே தான் போவாங்க, அவங்களுக்கு நிரூபிக்கணும்னா ஒவ்வொருத்தவங்க கிட்டையும் போய் நம்ம உண்மையை சொல்லிட்டு இருக்க முடியுமா? நம்புறதும் நம்பாததும் அவங்கவுங்க விருப்பம், அவங்களுக்காக நம்ம ரிஸ்க் எடுத்து அதை செய்யணும்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பு சார் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ சொன்னீங்கல்ல முத்து, இதுதான் உண்மை. மற்றவங்களோட இடத்துல இருந்தும் நீங்க உங்களுடைய குணத்துல இருந்தும் பேசுறீங்கல்ல, அதுதான் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம். நீங்க இப்படி சொல்லுவீங்கன்னு நாங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயம்தான், அதுக்காக தான் நாங்கள் உங்களை பார்த்து ஒரு முக்கியமான விஷயத்த பேசிட்டு போகலான்னு வந்தோம்னு சொல்றாங்க. இதை கேட்ட முத்து மீனாவுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. அந்த நிகழ்ச்சியில நாங்கள் வீடு கட்ட போறோம், அதுக்காக எங்களுக்கு வர வருமானத்துல கொஞ்சம் கொஞ்சமா சேர்த்து வைக்க போறோம்னு சொன்னீங்கல்ல, அதுக்கு அவசியமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்ன சார் சொல்றீங்கன்னு எங்க முத்து மீனா ஆச்சரியத்தோட பார்க்க வந்திருக்கவர் சொல்றாங்க, நீங்க பேசின உண்மையான வீடியோ பல வைரலாக இப்ப மில்லியன் பேர் அந்த வீடியோவை பார்த்து ரொம்பவே லைக் பண்ணியிருக்காங்க. அதுக்கு மட்டும் இல்லாம இப்போ எங்களுக்கான டிஆர்பி ரேட்டிங்லேருந்து எல்லாமே எகிரிக்கிட்டே இருக்கு. ஏன்னா இது நீங்க பேசின அந்த முத்து முத்தான வார்த்தைகளுக்குமாக மட்டும்தான் இப்போ எங்களுடைய டிஆர்பி ரேட்டிங்கும் சரி, எங்களுடைய சேனலோட பர்ஃபார்மன்ஸும் சரி, மக்களோட ஒரு லைக்கும் சரி, இது எல்லாமே இப்போ எங்க பக்கம் வந்திருக்கு. இதுக்கு முக்கிய காரணமா நீங்க இருந்திருக்கீங்க. நீங்க கஷ்டப்படுறது இப்போ எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதனால நாங்களே அந்த மொத்த செலவையும் ஏத்து உங்களுக்கான வீட்டை கட்டி கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டோம்னு சொல்ல, இதை கேட்ட முத்துமீனா ரொம்ப ஆச்சரியப்படுறாங்க. என்ன சார் சொல்றீங்கன்னு ரொம்ப ஆச்சரியத்தோட கேட்குறாங்க. இதை கேட்ட எங்கிட்ட இருந்த எங்க மனோஜ் ரோஹிணி என்ன சார் அப்படின்னு இதை கேட்டுட்டு இருந்த மனோஜ் ரோஹிணிக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நம்மளை பத்தின வீடியோ பரவாம இருந்தாலே போதும், மற்றவங்களுக்கு இதை பத்தி தெரியாம இருந்தாலே போதும், இல்லைன்னா நமக்கு வர கஸ்டமர்ஸும் குறைஞ்சிருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க எங்க மனோஜ் வந்து ரோஹிணியை பாக்குறாங்க. அவங்க சொல்ற மாதிரி உண்மையிலேயே அந்த பார்லர் உங்ககிட்ட இல்லையான்ற மாதிரி பார்க்க, இப்போ இவங்க போனதுக்கு பிறகு இங்க என்ன பிரச்சனை நடக்க போகுதோன்னு ரோஹிணி இருந்துட்டு இருக்காங்க. வந்து அவங்க விஷயத்த சொல்லிட்டு இதுக்கான எல்லா செலவையும் நாங்களே பாத்துக்கிறோம், நாளைக்கு ஆட்கள் அனுப்பி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்க டிசைன் மட்டும் சொன்னா போதும், அவங்க அதுக்கேற்ற மாதிரியான வீட்டை உங்களுக்கே கட்டி கொடுத்துருவாங்கன்னு சொல்ல, இதை கேட்ட முத்து மீனா ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அண்ணாமலை வந்துட்டு எதுவுமே பேசாம இருக்க அப்பா அப்படிங்கிறாங்க. அதுக்கு அண்ணாமலை வந்துட்டு சிரிச்சுட்டே, இது உன்னுடைய திறமைக்கும் உன்னுடைய நல்ல குணத்துக்கும் கிடைச்ச ஒரு பரிசு, இதை நீ ஏத்துக்கிறது உன்னோட கையில தான் இருக்கு அப்படின்னு சொல்லிடுறாங்க. எங்க முத்துவை பார்த்து மீனா தலையாட்ட அவங்களும் சரின்னு ஒத்துக்கிறாங்க. வந்தவங்களும் ரொம்ப சந்தோஷம்ப்பா, இனிமே எந்த ஒரு அதாவது எந்த மாதிரியான ஒரு போட்டியா இருந்தாலும் உங்களுக்கு நாங்க கூப்பிடுறோம், நீங்க தாராளமா வந்து கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அதுக்கு பிறகு எங்க விஜயா வந்துட்டு ரோஹிணியை பாக்குறாங்க. என்ன ரோஹிணி, என்ன இதெல்லாம் அப்படின்னு சொல்லி கேட்க, இவங்க சொல்றதெல்லாம் உண்மையா? வீடு தேடி வந்து இப்படி உங்களை பத்தின விஷயங்கள் ஒண்ணு ஒன்னே புட்டு புட்டு வச்சுட்டு போறாங்க, அப்படி அவங்க சொல்றது எல்லாம் உண்மைனா அப்போ இதுவும் உண்மையா தானே இருக்கணும், பார்லர் உன் பேர்ல இல்லையா ரோஹிணி அப்படின்னு சொல்லி கேட்க, எங்க ரோஹிணி திரு திருன்னு முழிச்சு தயங்கி நின்றுட்டு இருக்கிறத பார்த்தா விஜயாவுக்கு சந்தேகமே வந்துருது. உன்னைய எனக்கு பிடிக்குன்றதை விட மனோஜுக்கு பிடிக்குன்றது ஒரு காரணத்துக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகளா கொண்டு வந்தேன். ஆனா நீ பண்ண விஷயம் அவனுக்கே பிடிக்கலன்றப்போ இனிமே இந்த வீட்டுல நீ என்ன முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் எங்களை கேட்டு மட்டும்தான் எடுக்கணும். இப்ப கூட அந்த விஷயத்துல எனக்கு நம்பிக்கையே இல்லை, உண்மையிலேயே பார்லர் உன்கிட்ட இருக்கா இல்லையா அதை நீயே உன் வாயால சொல்லு அப்படின்னு கேட்டுக்கிட்டு நிக்க, இங்க முத்து, மீனா, அண்ணாமலை 3 பேரும் ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் பாத்துக்கிறாங்க. ஏற்கனவே அவங்களுக்கு இந்த விஷயம் தெரியும். இப்பவாது உண்மை வெளிவருதா இல்லை இப்பயும் அந்த உண்மையை வெளிவராம அப்படியே அமுக்கிட்டு நிக்கிறாங்களா இல்லையான்றதை பார்க்கணுன்றதுக்காக முத்துவும் எதுவும் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்க மனோஜுக்கும் ரொம்ப கோவம் வருது. இங்க வந்து ரோஹிணியையும் பாக்குறாங்க. உன்னோட வாழ்க்கை நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் மட்டும் மனோஜ் இப்போ உனக்கு நான் இப்படிப்பட்ட ஒரு பொண்ணை தேர்ந்தெடுத்து கூட்டிட்டு வந்தேன். ஆனா இவோ நம்ம முதுகுல குத்திருக்கா, இவ மேல வச்சிருக்க நம்பிக்கையை இப்படி பாழாக்கியிருக்கான், இவளை என்ன பண்றது, அதுக்கு நீ தான் முடிவை சொல்லணும். ஏன்னா நான் பாக்குறதுக்கு முன்னாடியே நீ ரோஹிணியை மீட் பண்ணிருக்க, அவளை லவ் பண்ண ஆரம்பிச்சிருக்க, இப்படி எல்லா விதத்திலையும் இந்த ரோஹிணி நமக்கு சம்மந்தப்பட்டவளாவே இருந்துட்டு இருந்திருக்கா. அதனால இதுல நம்ம தான் முடிவெடுத்தாகணும், இதுல யாரும் தலையிட வேண்டாம்னு சொல்லி அண்ணாமலைகிட்டையும் சொல்ல, நீங்க உடனே முத்து சொல்றாங்க, இந்த விஷயத்த பத்தி நாங்க தலையிடுற மாதிரி இந்த விஷயத்துக்குள்ள தலையிடுறதுக்கு எங்களுக்கு எந்த உரிமையும் இல்லைதான், நீங்களே கூப்பிட்டாலும் இதுக்கு நாங்க எந்த விளக்கமும் கொடுக்க போறதில்ல. ஏன்னா எப்போதும் தலையில தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தது நீங்க மட்டும்தானே, அப்படி இருக்கப்போ இதுல முடிவெடுக்க வேண்டியது நீங்க தான் அப்படின்னு இங்க முத்துவும் சொல்ல, விஜயா இங்க ரோஹிணியை பார்த்து முறைச்சிட்டே நிக்கிறாங்க. ஆண்டி நான் பண்ணது தப்பு தான் ஆண்டி, என்னை மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்லாம மறைச்சிருக்க கூடாதுன்னு சொல்ல, இப்படிதான் ஒவ்வொரு விஷயமும் முடிஞ்ச பிறகு இதே காரணத்தை என்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்கேன். போனா போது நம்ம கூட்டிட்டு வந்த மருமக சரி விட்டு கொடுத்து போவோம் அப்படின்னு நினைச்சு நான் அமைதியா போயிட்டு இருந்தா, ஆனா நீ இதே ஒரு காரணமா வச்சு தலைமையில் ஏறி உட்காரலாம் நினைச்சிட்டியா அப்படின்னு சொல்லி இங்க கத்துறாங்க. நீ மலேசியாலேருந்து வந்த பொண்ணா இருக்கலாம், உனக்கு மலேசியால எவ்வளவு சொத்து வேணாலும் இருக்கலாம், ஆனா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்றதை தான் இந்த வீட்டுல இருக்க எல்லாரும் கேட்டு நடந்துக்கணும். அதையும் மீறி நடக்கணும்னு நினைச்சா இந்த வீட்டுல யாருக்கும் இடம் இல்லை. ஏன் என் புள்ள மனோஜா இருந்தாலும் சரி, அவளை கட்டிட்டு வந்த நீயா இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்றாங்க. என்னம்மா என்னையும் பார்த்து இப்படி சொல்லிடுறேன்னு சொல்ல, நான் என்னடா பண்றது, எனக்கு முன்னாடியே நீயும் அந்த ரோஹிணியை பார்த்து காதலிக்க ஆரம்பிச்சதானே அப்படின்னு சொல்ல, நான் காதலிச்சாலும் நீ தானம்மா எனக்கு முன்னாடி கொண்டு வந்து கொண்டு வந்து நிறுத்தி இந்த பொண்ணை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னேன், இப்ப அப்படியே மாத்தி பேசுறீங்க அப்படின்னு சொல்லி இங்க ரோஹிணியை பார்த்தோம் இங்க மனோஜ் வந்துட்டு பேசிட்டு இருக்காங்க. இங்க தன்னுடைய அம்மாவை பார்த்தும் பேச, இப்போ இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் பிரச்சனை ஆரம்பிச்சிருச்சான்னு சொல்லி முத்து பேச கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா பேசுறதுக்காக போறாங்க. ஆனா மீனாவை பிடிச்சு இழுத்து நிக்க வைக்கிறாங்க. நீ கொஞ்சம் அமைதியா இரு, எல்லாத்துலயும் போய் தலையிட வேண்டாம், ஆரம்பத்துல அவங்க சொல்லிட்டாங்கல்ல, இதுக்கப்புறம் நீ எதுக்காக பேச போற அப்படின்னு சொல்லி மீனாவையும் திட்டிடுறாங்க. மீனாவும் ஒரு பக்கம் அமைதியாவே நிக்கிறாங்க. இப்ப கூட உன்னை வீட்டை விட்டு வெளியில அனுப்புறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது ரோஹிணி. ஆனா நான் அமைதியா இருக்கிறதுக்கு காரணம் நான் கூட்டிட்டு வந்த பொண்ணு அப்படின்றதுக்காகவும் இந்த வீட்டுல என்னோட மதிப்பு மரியாதை நான் இழந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் மட்டும் தானே தவிர உன் மேல இருக்க அன்பு பாச அக்கறம் இதெல்லாம் கொஞ்சம் கூட துளி கூட இல்லை. இனிமே என்கிட்ட நீ நடந்துக்கிற விதமும் நான் உன்கிட்ட நடந்துக்கிற விதமும் இனிமே மொத்தமா மாறி இருக்கும் பாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமா பேசிட்டு உள்ள போக எங்க ரோஹிணி வந்து எதுவுமே பேச முடியாமலும் ரொம்ப கலங்கியபடி நின்றுட்டு இருக்காங்க. இப்படி இந்த வீடியோவால இவ்வளவு பெரிய பிரச்சனை வரும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்த்து கூட இல்லை.